அன்பான நேயர்களுக்கு வணக்கம்.
மகர ராசிக்கார நேயர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் பொதுவான ராசி பலன்களிலே மிகவும் பிரமாதமாக 16/12/2024 திங்கட்கிழமையில் இந்த மாதம் என்பது பரிபூர்ணமாக பிறக்க போகின்ற ஒரு மாதங்களிலே மகர ராசிக்கார நேயர்களுக்கு சிறப்பாக இருக்க போகின்ற ஒரு மாதம் என்பதும் மார்கழி என்று சொல்கின்ற பொழுது அடுத்து பொங்கல் திருநாளை ஒட்டி வரப்போகின்ற இந்த மார்கழி ஒரு மாதங்கள் முழுக்கவும் பிள்ளையார் பகவானை விநாயகரை வழிபட்டு வருகின்ற அற்புதமான இந்த குளிர்ந்த மார்கழியிலே தெய்வங்களுக்கு ஆராதனை செய்து அபிஷேகம் செய்து வருகின்ற அற்புதமான இந்த மார்கழி மாதங்களிலே மகர ராசிக்கார நேர்களுக்கு ராசியிலே சுக்கிர பகவான் அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடியவர் சரராசிநாதன். சரராசியிலே வீட்டிலிருந்து சரராசியை பார்க்கின்ற பொழுது மிகவும் அற்புதமான யோக பலன்களை எதுவும் மகர ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இந்த அற்புதமான யோக பலன் என்பது மகர ராசிக்கார நேர்களுக்கு ராசி லக்கணமாக இருந்தாலும் யோகத்தை வாரி வழங்கக்கூடிய சுக்கிர பகவான் பெண்களால் நல்லதொரு ஆதாயங்களையும் உயர்வுகளையும் பெண்களின் அன்பு ஆதரவுகளையும் பெறுகின்ற அற்புதமான பெண்கள் மீது மிகவும் அன்பு நெருங்கியதும் பாசம் நிறைந்தது அற்புதமான சர ராசி என்று சொல்கின்ற பொழுது இந்த ராசி தொழில்களுக்கெல்லாம் 12 ராசிகளிலே தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய ராசியிலே கர்மகாரகனுடைய ராசியிலே பிறந்த மகர ராசிக்கார நேர்களுக்காக மார்கழி மாதங்களிலே சகலத்தையும் வெல்லக்கூடிய ஒரு மாதமாக பிறக்கின்றது. 2ஆம் இடத்திலே சனி பகவானும், 3ஆம் இடத்திலே ராகு பகவானும், 5ஆம் இடத்திலே 3, 12 என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இருந்து ராசியை பலப்படுத்துகின்ற இந்த அற்புதமான அமைப்பு மட்டுமல்லாது தேவகுருவினால் அசுரகுருவை பார்க்கின்ற அமைப்பு இந்த மாதங்களிலேயும் கடந்த மாதங்கள் 15 நாள் வரை டிசம்பரிலிருந்து மார்கழி 15 தேதி வரையும் 15 தேதிக்கு பிறகும் 2ஆம் இடத்திலே செல்ல போகின்ற சுக்கிர பகவானும் சனி பகவானுடன் இணைவு பெறுகின்ற அற்புதமான யோக பலன்களுடையும் 5, 1, 2 என்று சொல்லக்கூடிய தனஸ்தானாதிபதியும் ராசிநாதனும் இணைந்து உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது வெளிநாட்டு யோகங்கள் வெளியூர் பிரயாணங்களிலே நல்லதொரு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை செல்ல போகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் என்பது மகர ராசிக்கார நேயர்களுக்கு முயற்சி சாணத்திலே ராகு பகவான் உபசய சாணத்திலே இருந்து 9ஆம் இடத்திலே கேது பகவானும் அஷ்டம சாணத்திலே கோச்சார லக்கணமாக அமைய பெற்றும் செவ்வாய் பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்திலே இருக்கின்ற பொழுது இங்கே இதனால் வரையில் தடப்பட்டு இருந்த தொழில்கள், வியாபாரங்கள், வேலைகள் அனைத்துமே நல்லதொரு மாற்றத்தை இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே இறங்கிய டிசம்பர் மாதத்தில் இருந்து இந்த மார்கழி மாதங்கள் முழுக்கவும் உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய அனுக்கிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கப் பெறுகின்ற ஒரு மாதமாக இந்த மாதம் பிறக்கின்றது. கோச்சார ராசியாக மிதுன ராசியிலேயே 6ஆம் இடத்திலேயே அமைய பெற்றும் திதி கிருஷ்ணபட்ச பிரதமையிலும் கரணம் பாலவ கரணத்திலும் யோகம் சுப யோகத்திலும் யோக தேவதை லட்சுமி தேவியை இந்த மாதங்களிலே வழிபட்டு வர அற்புதமான வரலட்சுமி என்று சொல்லக்கூடிய லட்சுமியை தரிசித்து வர நல்லதொரு மாற்றங்கள் கிடைக்கின்றது. திதி தெய்வம் துர்கையாக வழி வருகின்றது. துர்கையை சுக்கிர பகவானுக்காக துர்கையை வழிபட்டு வரவும் காளி தெய்வத்தை வழிபட்டு வருகின்றதற்கு முயற்சி சாணத்திலே ராகு பகவான் இருக்கின்ற காரணத்தினால் காளி துர்கையை வழிபட்டு வர நல்லதொரு மாற்றங்களை இந்த மாதங்களிலே பெற முடிகின்ற ஒரு மாதமாக 12ஆம் இடத்திலே உங்களுடைய அஷ்டமாதிபதி 8 கோடி ஒரு 12ஆம் இடத்திலே மறைந்திருக்கின்றதும் 6 9 என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதி லாபசானத்தில் இருந்து உங்களுடைய பஞ்சமசானத்தையும் குருவும் புதனும் பார்க்கின்ற இந்த அமைப்பு என்பது உங்களுடைய பூர்வ புண்ணியசானம் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மார்கழி மாதமாக பிறக்கின்ற இந்த மாதங்களிலே குரு பகவான் வக்ரமாகவும் செவ்வாய் பகவான் வக்ரமும் புதன் பகவான் வக்ர நிவர்த்தியிலும் சென்று கொண்டிருக்கின்ற இந்த மாதங்களிலே மகர ராசிக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே ராசிநாதன் இருந்து அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சில குடுக்கல் வாங்கல்கள், தேவையில்லாத வம்பு வழக்குகள், இன்னல்கள் இருந்தாலும் இந்த சுக்கிர பகவானுடைய ராசியிலே இருக்கின்ற காரணத்தினால் அதிலே வெற்றிகளையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக 4ஆம் இடத்ததிபதி சுகாசுவனை தாய்மார்களுக்கு ஒரு சில மருத்துவ செலவுகள், தேவையில்லாத செலவுகள், சொத்து சுகங்கள், வண்டி வாகனம், வீடுகளால் ஒரு சில அவஸ்தைகள் சென்று கொண்டிருந்த நிலை என்பது சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்து செவ்வாயை பார்க்கின்ற பொழுது உங்களுடைய வீடு சுகஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே 6ஆம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி புதன் பகவானும் இருக்கின்ற பொழுது இங்கே மூத்த சகோதரர்களால் நல்லதொரு மாற்றங்களையும் மூத்த சகோதரர்களால் உங்களுக்கு உதவி ஆதாயங்கள் பெறுகின்றதும் அந்நிய மனிதர்களால் ஆதாயங்களும் இங்கே பூர்வ புண்ணியத்தால் நல்லதொரு அனுகிரகங்கள் கிடைக்க கூடிய ஒரு மாதமாக சுக்கிர பகவான் 5 10 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியும் தேவகுருவும் அசுரகுருவும் உங்களுடைய 1ஆம் இடத்திலையும் ராசியிலேயும் பஞ்சமஸ்தானத்திலையும் அமர்ந்து பஞ்சமஸ்தானத்தில் அமரக்கூடிய குரு பகவான் முயற்சி சனாதிபதி விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவர். குழந்தைகள் உங்களுடைய மகர ராசியில் பிறந்த குழந்தைகள் வெளிநாடு சென்று படிப்பதற்கு அற்புதமான யோக பலன்கள் விசா கிடைக்காதவர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே கிடைக்கப்பெறுகின்றது. அது மட்டுமல்லாது ராசியிலே களத்திரகாரகன் அமர்ந்தும் 7ஆம் இடத்திலே மாங்கல்யக்காரகன் இருக்கின்றதும் ஒன்றுக்கொன்று பார்வை இருக்கின்றதும் செவ்வாய் பகவான் 7ஆம் இடத்திலிருந்து 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் இங்கே சுக்கிரனின் பார்வை வாங்கிய செவ்வாய் பகவான் 2ஆம் இடத்தை சனியை பார்த்தாலும் சகோதரர்களால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அது நல்லதொரு வெற்றிகளை பெறுகின்றது. இங்கே சுக்கிர தேவ அசுரகுருவின் பார்வையை வாங்கிய செவ்வாய் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கவும் 2ஆம் இடத்தில் இருந்து 8ஆம் இடத்தை பார்க்கின்ற சனி பகவானும் சனி பகவான் புதன் பகவானை லாபசானத்திலே பார்க்கின்ற பொழுதும் இங்கே மூத்த சகோதரர்களால் நல்லதொரு ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் குருவின் பார்வை புதன் மேல் 11ஆம் இடத்திலே விழுகின்ற இந்த அற்புதமான மகர ராசிக்கார நேர்களுக்கு மார்கழி மாதம் என்று சொல்கின்ற பொழுது சகலத்தையும் வெல்லக்கூடிய ஒரு அற்புத யோக பலன்களை கொடுக்கின்றது. எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயத்தை கொடுக்கின்றது. முயற்சி சாணத்திலேயே ராகு பகவான் இருக்கின்றதும் ராகு பகவான் ராசிநாதனுடைய நட்சத்திரத்திலேயே உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே சென்று கொண்டிருக்கின்றதும் சனி பகவான் ராகு பகவானுடைய ஒன்று கொண்டு சார பரிவர்த்தனையில் சென்று கொண்டிருக்கின்ற இந்த மார்கழி மாத ராசி பலன்களிலே மகர ராசிக்கார நேயர்களுக்கு அஷ்டமாதிபதி லாபஸ்தானத்திலே அமர்ந்து 12ஆம் இடத்திலே மாறுகின்ற பொழுது 8 கூடியவர் 12லே மறைகின்ற பொழுது கெடுபலன் இல்லாமல் இன்று சூரிய பகவான் உங்களுடைய 6ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுதும் 6ஆம் இடத்திலே சந்திர பகவான் 7 கூடியவர் அமர்ந்து சூரியனும் சந்திரனும் பார்த்து இந்த மாதம் என்பது தாய் தகப்பனால் நல்லதொரு அன்பு ஆதரவுகளை பெறக்கூடிய ஒரு மாதமாக மார்கழி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற ஒரு மாதமாக 12 11ஆம் இடத்திலேயே சுபகிரகமும் ராசியிலே சுபகிரகமும் 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய சாணத்திலே பலப்படுத்துகின்ற குரு பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் என்பது. அது மட்டுமல்லாது மகர ராசிக்கு 7 கூடிய ஒரு 6ஆம் இடத்திலே மறைந்தும் அந்த அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் சந்திரனையும் சூரியனும் சந்திரனும் பார்வை பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கின்ற காரணத்தினாலே உங்களுக்கு இதுநாள் வரையில் கணவன் மனைவிகளிலே கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இனி வருகின்ற இந்த மாதங்களிலே கருத்து வேறுபாடுகள் இல்லாத ஒரு மாதமாக சுக்கிரனின் அனுக்கிரகம் என்பது ராசியை பலப்படுத்துகின்ற அமைப்பு மட்டுமல்லாது வெளிநாடு வெளியூர் சென்று வருகின்றது, பிரயாணங்கள் செல்கின்றதற்கு சர ராசிநாதன் சரராசியிலே சரராசி வலுப்பெற்று இந்த மாதம் என்பது மார்கழி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற ஒரு மாதங்களிலே முயற்சிகள் அனைத்தும் தெத்திக்கின்றது. சகோதரர்களால் சகோதரிகளால் ஆதாயங்களையும் அன்புகளையும் வெற்றிகளையும் பெறுகின்ற ஒரு மாதம். 9 என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானங்களிலே குருவின் பார்வையை ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றங்களும் உயர்வுகளும். 9ஆம் இடம் அந்நிய தேசங்களில் சென்று கடல் தாண்டி தொழில் செய்கின்றவர்களுக்கும் தொழில் வியாபாரங்களிலே 10 குடைவர் ராசியிலே இருந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது இந்த தொழில் வேலைகளிலே மாற்றத்திற்கு செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு சில மாற்றங்களையும் பொருளாதாரத்தில் ஒரு உன்னத உயர்வுகளை பெறப்போகின்ற ஒரு மாதம் என்பது சரராசி என்பதே சரராசியிலே பிறந்த சரராசி நாதனும் உங்களுடைய 2ஆம் இடத்தில் இருந்து அஷ்டமஸ்தானத்தை மட்டுமல்லாது லாபஸ்தானத்தையும் மகர ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்வை செய்கின்ற இந்த மாதம் என்பது சனியின் பார்வை 4ஆம் இடமும் அஷ்டமஸ்தானம் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தை உபஜய ஸ்தானத்தை சனி பகவான் தன ஸ்தானாதிபதி ராசிநாதன் வலுப்பெற்று பார்க்கின்றது மட்டுமல்லாது 11ஆம் இடத்திலே குருவின் பார்வை புதன் பார்வை பரிபூரணமாக கிடைக்கின்ற சனி பகவானுடைய 3 கிரகங்களின் பார்வை இருக்கின்றதுனாலே மூத்த சகோதரர்களால் நல்லதொரு அன்பு ஆதரவுகள் பொருளாதாரத்தில் ஒரு சில உயர்வுகளையும் வெற்றிகளையும் தொழில்களிலே மேன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் என்பது சுக்கிர பகவான் ராசியிலே இருந்து உங்களுடைய 7ஆம் இடத்திலே 7ஆம் இடம் என்பது கூட்டு தொழில் வியாபாரங்கள் உறவினர்களை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானம், கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய ஸ்தானத்திலே பொதுமக்களின் அன்பு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு யோக பலன் மட்டுமல்லாது உங்களுடைய அஷ்டமாதிபதி 12ஆம் இடத்திலே மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கிடைக்காத வம்பு வழக்கு நோய் எதிர்ப்பு அனைத்தும் இந்த காலகட்டங்களிலே தீரக்கூடியதும் சுமூகமாக நல்லதொரு வாழ்க்கை நல்லதொரு வாழ்வுகளையும் உயர்வுகளையும் வெற்றிகளையும் பெறக்கூடிய ஒரு மாதம் என்பது மகர ராசிக்கு ராசியிலேயே பஞ்சமாதிபதி 10ஆம் இடத்ததிபதி சுக்கிர பகவான் அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடியவரும் சொகுசு பங்களாக்களை கொடுக்கக்கூடியவரும் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை தேவகுரு என்று சொல்லக்கூடிய ஒரு பஞ்சமசானத்திலே திரிகோணத்திலே பலம் பெற்று உங்களுடைய ராசியை பலப்படுத்துகின்ற இந்த மாதங்களிலே எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயிக்கப் போகின்றது. சுகஸ்தானம் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய கேந்திர ஸ்தானங்களிலே நீச்சபங்க ராஜயோகத்திலே இருந்து உங்களுடைய ராசி மட்டுமல்லாது 2ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுதும் சுக்கிரனின் பார்வை வாங்கிய செவ்வாய் பகவான் மிகவும் அற்புதத்தையும் யோகத்தையும் ஒரு சில சகோதர சகோதரிகளால் கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் மழை போல் வந்தாலும் பனி போல் விலகுகின்ற ஒரு நேரமாக இந்த மாதம் என்பது மகர ராசிக்கார நேயர்களுக்கு பரிபூர்ணமாக நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற இந்த அற்புதமான வேலைகளிலேயும் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் மறைந்து நிறைந்த பலனை 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது அவர் உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் இடம் விட்டு இடம் செல்லக்கூடிய ஒரு சில தகப்பனார்களால் நல்லதொரு ஆதாயங்களை பெறப்போகின்ற அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய ஒரு 12ஆம் இடத்திலே மறைந்து 6ஆம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தகப்பனால் நல்லதொரு உயர்வுகளையும் வெற்றிகளையும் மேன்மைகளையும் பெறக்கூடிய பொருளாதாரத்தில் ஒரு உன்னதமான நல்லதொரு மாற்றத்தை மகர ராசிக்கார நேர்களுக்கு கொடுக்கின்ற ஒரு மாதமாக பாக்கியஸ்தானத்திலே கேது பகவான் இருக்கின்ற பொழுது இங்கே ஆன்மீக ஸ்தலங்கள் குருவின் பார்வை கேதுவின் மேல் விழுகின்ற காரணத்தினால் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் இந்த கூர மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த மார்கழி மாதங்களிலே பனியூட்டம் மிகுந்த குளிர்ந்த மாதங்களிலே இது பிள்ளையார் பகவான் பஜனை பாடி கொண்டு வரக்கூடிய அற்புதமான இந்த மாதங்களிலே தெய்வங்கள் ஆராதனை செய்து வருகின்றவர்களுக்கு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக ராசி என்பதே பலமான சுபருடைய சேர்க்கையிலே இந்த மாதம் சென்று கொண்டு இருக்கின்றதுனாலையும் 7ஆம் இடத்திலே செவ்வாயின் கெடுபலன் இல்லாமல் நல்லதொரு பலன்களையும் கணவன் மனைவிகளிலே பொது தொழில் கூட்டாளி என்று சொல்லக்கூடிய பல்தரப்பட்ட யோக பலன்களை தாங்கி மகர ராசிக்காரனார் நேர்கள் என்பது இது ஒரு தொழில் ஸ்தானத்திலே பிறந்த உங்களுக்கு தொழில் வேலைகளிலே இருக்கக்கூடியவர் வேகமாகவும் சுறுசுறுப்பாகவும் நீதி நேர்மைகளோடு சனி பகவானுடைய அன்பு ஆதரவுகளோடு நல்லதொரு சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு இருக்கக்கூடிய தொழில் வேலையில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த மாதங்களிலே சிறப்பாக சுக்கிர பகவானின் அனுக்கிரகமும் குரு பகவானுடைய தேவகுருவின் அனுகிரகமும் பெரியோர்கள் முன்னோர்களால் ஆசீர்விக்கக்கூடிய உங்களுடைய 12ஆம் இடத்திலிருந்து 6ஆம் இடத்தில் எதிரி நோய் வம்பு வழக்கு கடன் அனைத்தும் தீர்ந்து நல்லதொரு மாற்றங்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக மகர ராசிக்கார நேயர்களுக்கு நவ கிரகங்களில் சஞ்சாரம் என்பது மிகவும் அற்புதமான ஒரு யோக பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக கிரகங்களின் சஞ்சாரம் என்பது உங்களுடைய ராசியிலே சுபருடைய சேர்க்கையும் 2ஆம் இடத்திலே ராசிநாதன், 3ஆம் இடத்திலே ராகு பகவானும், 5ஆம் இடத்திலே தேவகுரு என்று சொல்லக்கூடிய முயற்சி சாணாதிபதி விரையாதிபதி அமையப்பெற்றும் ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்திலே சந்திர பகவான் 7 கூடுவர் அமையப்பட்டும் ஏழாம் இடத்திலே 4, 11 வீடு வாகன சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய மாங்கல்யக்காரகன் அமையப்பட்டு இருக்கின்ற பொழுது இதனால் வரையில் கல்யாண வரன்களால் தடைப்பட்டு தள்ளி போய் கொண்டிருந்தவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் இந்த மாதங்களிலே நல்லதொரு மார்கழியிலேயே நல்லதொரு அடுத்து தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய தையை எதிர்நோக்கி இந்த மார்கழி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற இந்த மாதங்களிலே அற்புதமான நல்லதொரு சுபகாரியங்கள் சுப நிகழ்வுகளுக்கு ஒரு உறுதுணையான தொழில் மேன்மைகளை பெறுகின்ற ஒரு மாதமாக நவகிரகங்களில் சஞ்சாரம் என்பது ராசியை பலப்படுத்துகின்றது. ராசி சுபருடைய யோகத்திலையும் பூர்வ புண்ணியதான குழந்தைகளினால் படிப்பு இதுநாள் வரையில் இல்லாத குழந்தைகளின் படிப்புகளுக்காக வெளிநாடு செல்லக்கூடிய குழந்தைகளும் மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக மகர ராசி என்று சொல்கின்ற பொழுது சுறுசுறுப்பு, வேகம், விவேகம், தொழில், சரராசி என்று சொல்லக்கூடிய நிலராசியில் பிறந்த உங்களுக்கு அற்புதமான யோக பலன்களில் நவகிரகங்களின் சஞ்சாரம் என்பது பிரமாதமாக கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக மார்கழி என்று சொல்கின்ற தெய்வங்களில் ஆராதனை செய்ய போகின்ற ஒரு அற்புதமான இந்த மாதங்களிலே உங்களுக்கு மார்கழி பலவிதமான யோக பலன்களை தாங்கி பிறக்கப் போகின்ற ஒரு மாதம் நல்ல பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.